நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பூமி தொடர்பான பிரச்சனைகள், அதாவது ஒரு வீடு வாங்கணும்னு நினைப்போம், வாங்கவே முடியாது. இல்ல ஒரு வீடு கட்டிட்டு இருப்போம், பாதியில நின்று போயிரும். ஒரு நிலம் விற்கணும்னு நினைப்போம், விற்க முடியாத நிற்கும். இது எல்லாத்துக்குமே பூமி தொடர்பான இந்த எல்லா விஷயங்களுக்குமே நல்ல தீர்வு எடுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல செவ்வாய் அவரோட அருள் நமக்கு இருக்கணும். செவ்வாய் அப்படின்னா முருகன். முருகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதுக்கு ஆரம்பம் அப்படிங்கிறது சிறுவாபுரி முருகன். சென்னைக்கு பக்கத்துல உள்ள சிறுவாபுரி முருகன் வழிபாடு இந்த நில பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். நிலம் வாங்கக்கூடியதுக்கு, வீடு வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த சிறுவாபுரி முருகன் வழிபாடு சிறந்த தீர்வா இருக்கும். அது போலவே இந்த வீடு வாங்கியாச்சு பண்ணியாச்சு, ஆனா வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நமக்கு இருந்துகிட்டே இருக்கு, ஏதோ ஒரு இடைஞ்சல்கள் இருந்துகிட்டே அப்படி இருக்கு அப்படின்னா கர்நாடக மாநிலத்தில் உள்ள குக்கே சுப்பிரமணியர் வழிபாடு வந்து அந்த அவரும் செவ்வாயா தான் அங்க ஆட்சி புரிகிறாரு. அவரை வழிபாடு பண்ணும்போது நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமா இந்த பூமி தொடர்பான அனைத்து விஷயங்களுக்கும். நிறைய நாள் கேஸ் நடக்கும், வரப்பு தகராறு இருக்கும், சொத்து பிரச்சனைகள் இருக்கும், அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து பிரச்சனை, இது மாதிரி எது இருந்தாலுமே சிறுவாபுரி முருகன், கொக்கே சுப்பிரமணியன் ரெண்டு பேரும் நல்ல தீர்வு கொடுக்கக்கூடிய தெய்வங்கள். இந்த இரண்டு தெய்வங்களையும் பிடிச்சுக்குங்க, வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.